Thiruvalar Selvam Boopathi BSc, Thiruvalar Selvi Nandini MA BEd. மணநாள் 8/6/2025 ஞாயிற்றுக்கிழமை. மன இடம் ஒக்கலிங்கர் திருமண மண்டபம், காந்தி மார்க்கெட், பழனி. வாழ்த்து மடல் ஒருத்தர் வாசிச்சிருக்காரு, ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர். சொர்க்கத்தில் நிச்சயித்த திருமணம், சொக்கணவன் மகன் இல்ல திருமணம், சொந்த பந்தம் கூடி மகிழும் திருமணம், சொவ்வில் முடியா இல்வாழ்க்கை திருமணம், இருமணம் கலந்த திருமணம், அது இல்லையெனில் உயிர்க்கேது நறுமணம், வாழையடி வாழையாக வந்த திருமணம், வையத்துள் வாழ்வாங்கு வாழ நம் முன்னோர் வைத்து சென்ற திருமணம் வாழிய பல்லாண்டு. இன்னார்க்கு இன்னார் என்று எழுதிய தேவனின் தன்னார்வமிக்க திருமணம், அதை சொன்னார்க்கு நல்லதென நிச்சயதார்த்தம் சொல்லி முடித்த திருமணம். குன்றாரும் குடிகொண்ட குமரனருள் நின்றாரும் அறுபடை வீடாம் பழனியிலே திருமணம் சென்றாலும் தங்கவேல் பூங்குடியின் அன்பு செல்வனே நீ பூபதி, சீர்மிகு மணவிழா நாயகனே நீ வாழிய பல்லாண்டு. தென்பொதிகை தென்றலென தேன் தமிழிசை மன்றமென தென்மதி கைப்பிடிக்க இம்மண்பதிகை மலர்ந்தவளே, மெட்டி ஒளி காலிலும் மேனி ஒளி கட்டிலும் கட்டுமவள் காத்திருக்க காதல் உள்ளம் பூத்திருக்க பட்டுடுத்து புதுவாழ்வை தொட்டுடுத்தும் பழனி பதிவாள் சரவணன் காளீஸ்வரியின் அன்பு செல்வி, பட்டப்படிப்பும் தமிழ் பண்பாடும் வளர்ப்பு கொண்ட சீர்மிகு இம் மண விழா நாயகியே நந்தினி நீ வாழிய பல்லாண்டு. நற்றாமரை கயத்தில் நல்லெண்ணம் சேர்ந்தார் போல் கற்றாரை கற்றாரை காமூறு மணமக்களே, உம்மை பெற்றோருக்கு பேரின்பம் வேறுண்டோ, இவர் பேர் சொல்லும் பிள்ளைகள் நீங்கள் ஒன்றோ வாழிய பல்லாண்டு. கேடில் விழுச்செல்வமாம் கல்வியை நாடி நலமடைந்த மணமக்களே, நீங்கள் தேடும் வாழ்வில் இன்பமெல்லாம் மனம் சூடும் இந்நாளில் சிறப்பொன்றோ வாழிய பல்லாண்டு. கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு, உம் பெற்றோருக்கு நீங்க நின்ற இடமெல்லாம் விருப்பு, சுற்றமும் நட்பும் திருமணம் செயலாற்ற இல்லை மறுப்பு, சீர்மிகு மணிவிழாவில் எங்கும் உண்டு பொறுப்பு வாழிய பல்லாண்டு. இருமணம் கலந்த திருமணத்தில் ஒரு மனமாக நீங்கள் பழனிபதிவாழ் பாலகுமாரன் அருளால் நலமும் வளமும் நன் மக்கட்பேரும் பெற்று பல்லாண்டு கால நீடோடி வாழ வாழ்த்துகிறோம். வாழிய நீங்கள் பல்லாண்டு வாழிய வாழிய வாழியவே என அன்புடன் வாழ்த்தும் அருமை சுவர் அருள்துமு கவிதை தோப்பு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களின் டாக்டர் கலைஞர் அவர்களின் 1920 டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது பெற்ற வானொலி தொலைக்காட்சி புகழ் Kavingnar Meera என்கிற மீனாட்சி சுந்தரம், தலைமை ஆசிரியர் பணி நிறைவு திருமதி பேபி சுந்தரம், பல்லடம்.